Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு இரண்டாவது கட்ட விருது வழங்கும் விழா, அதாவது பரிசு வழங்கும் விழா, பள்ளி மாணவ மாணவர்களுக்கு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் விஜய் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். இது வந்து முன்னாடி ஃபஸ்ட் டைம் கொடுத்துட்டாரு, இப்போ இரண்டாவது கட்டம் இது. இந்த விழாவில் வந்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து நம்ம வந்து ஒன்றிய அரசுன்னு பேசுகிறாரு, அதெல்லாம் அவரோட கருத்து, அவரோட விருப்பம், அதெல்லாம் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. ஒன்றிய அரசுன்னு பேசு, மத்திய அரசுன்னு பேசு, அது உங்களோட விருப்பம், அது என்ன வேணுமோ பேசிக்கங்க நீங்கள். ஆனால் வந்து மாணவர்களை குழப்பும் விதமாக ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு நம்ம நடிகர் விஜய் அவர்கள். என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் விலக்கு வேண்டும், அதாவது நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், அதை சொல்லியிருக்காரு. கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருக்கணும், பொது பட்டியலில் வச்சிருக்கக்கூடாது, அது மாநில அரசுக்கு வந்து அதிகாரம் இல்லாமல் போய்விடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதற்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன் அவருக்கு, வந்து கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனதுக்கு கையெழுத்து போட்டதே நம்ம கருணாநிதி அவர்கள் தான். தயவு செய்து வந்து நீங்கள் வந்து திமுகவை தான் கேட்கணும், ஓகேங்களா? First point. இரண்டாவது பாயிண்ட் வந்து, அதாவது விஜய் அவர்கள் வந்து இங்கே ஒரு வித்தியாசமான தனித்துவமான ஒரு அரசியலை முன்னெடுப்பார் என்று எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, ஓகேங்களா? அதாவது மக்களுக்கு நல்லது செய்யும் விதமாக இவர் வந்து தனித்துவமாக இவரோட அரசியல் இருக்கும். இந்த திராவிட கட்சிகள் மாதிரியோ அல்லது இந்த நாம் தமிழர் கட்சி மாதிரியோ அல்லது இந்த பிஜேபி மாதிரியோ அல்லது இந்த காங்கிரஸ் மாதிரியோ இருக்காது. தனித்துவமான அரசியலாக இருக்கும், ஒரு வித்தியாசமான அரசியலாக இருக்கும், ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இவர் இன்னைக்கு பேசுனதை பார்த்தீங்கன்னா அப்படியே திராவிட கட்சியாகவே மாறிட்டார் நம்ம நடிகர் விஜய் அவர்கள். அதாவது திமுகவோட பி டீமாவே மாறி இன்னைக்கு பேசியிருக்காரு. இதில் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நல்லதை சொல்லலாம். இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வந்து போன ஃபஸ்ட்டு கட்டத்தில் வந்து அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா துறையும் நல்ல துறை தான், நீங்கள் அதில் எப்படி எஃபோர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா துறையும் நீங்கள் வந்து இந்த துறை தான் நல்லது அந்த துறை தான் நல்லது அப்படிலாம் எந்த துறையும் கிடையாது. எல்லா துறையும் எடுத்து படிங்க. எல்லா துறையிலையும் சேரும் மாணவ மாணவிகள் எஃபோர்ட் போட்டு 100% உங்கள் உழைப்பை கொடுங்க, வெற்றி தானாக கிடைக்கும் அப்படின்னு முதல் கட்டத்தில் அந்த விருது வழங்கும் விழாவில் சொல்லியிருந்தார். இப்போ இந்த கட்டத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு வைக்கக்கூடாது. விஜய் என்ன சொல்லியிருக்கணும்? நீட் தேர்வாது அந்த தேர்வாகுது, எந்த தேர்வாக இருந்தாலும் நம்ம எழுதுகிறோம், நம்ம அடிக்கிறோம், தூள் கிளப்புறோம், பாஸ் ஆகிறோம், டாக்டர் ஆகிறோம், அந்த குறிக்கோளில் நீங்கள் போங்க, எதை பார்த்தும் நீங்கள் பயப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள் அப்படின்னு தான் மாணவர்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும். அதை விட்டு போட்டு திமுகவோட பி டீமாவே மாறி பேசியிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். இப்போ நம்மளுக்கு என்ன சந்தேகம் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளும் கட்சியால் மிரட்டப்பட்டாரா விஜய்? அதுதாங்க ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவர் இன்னைக்கு பேசுனது வந்து அப்படியே ஒன்றிய அரசுங்கிறாரு, பேன் நீட்டுங்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே திமுகவோட பி டீமாவே, பி டீம் கூட இல்லை, திமுகவில் விஜய் சேர்ந்த மாதிரியே பேசியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கணும், அந்த அரசியல் கட்சியை ஃபேமஸாக கொண்டு வரணும், அந்த கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஈஸியான ஒரு வழி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உங்கள் கட்சி நடத்தணுமா, உங்கள் கட்சி வளரணுமா, பிஜேபியை எதிர்த்து பேசு, பிஜேபி கொண்டு வர நலத்திட்டங்களை எதிர்த்து பேசு, அவ்வளோதான், உன் கட்சி ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும் அப்படின்னு நிறையா பேர், நிறையா கட்சிகள் வந்து இங்கே பிஜேபியை வச்சு காலம் தள்ளிக்கிட்டு இருக்காங்க, பிஜேபியை வச்சு பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு வருகிறார்கள். அதாவது பிஜேபியை புரிஞ்சுக்கிறதுக்கு மக்களுக்கு ரொம்ப காலம் ஆகும் தமிழ்நாட்டில். ஏன்னா அந்த மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க மக்களை. கண்டிப்பாக மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்வார்கள் அப்படின்றது எங்களோட கருத்து. கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க நம்மளுக்கு சந்தேகம் வந்து விஜய் மிரட்டப்பட்டாரா அப்படின்ற சந்தேகம் தான் வருது. சத்தியமாக அது நடந்துக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரஜினிகாந்தையே மிரட்டி திசை திருப்பினவங்க திமுக, விஜய் பண்ண மாட்டாங்களா என்ன? அதெல்லாம் சூப்பராக பண்ணிடுவாங்க, இந்த வேலையெல்லாம் சூப்பராக பண்ணிடுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிரட்டுற வேலையெல்லாம் திமுகவுக்கு கை வந்த கலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பார்வைக்கு, முதல்வர் காதுக்கு இந்த நியூஸ் வந்து போணுச்சா என்னன்னு தெரியல. சரி, நம்மனாச்சும் சொல்லுவோம், நம்மனாச்சும் அந்த வீடியோ போட்டு காட்டுவோம், முதல்வர் காதுக்கு போகுதா அப்படின்றது, என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து திமுக எல்லா மக்களுக்கும் வந்து வேட்டி சேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பாமகவினர் எதிர்த்து அந்த வேட்டி சேலை தூக்கி ரோட்டில் போட்டாங்க. அந்த காணொலி உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
காவல்துறை கை கட்டி நிற்கிறது. ஜால்ரா அடிக்காத, ஜால்ரா அடிக்காத. காவல்துறையை ஜால்ரா அடிக்காத. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே. உடனே எடு, உடனே எடு. நடவடிக்கை உடனே எடு. தமிழக அரசுக்கு ஜால்ரா அடிக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பரிசு பொருட்கள் வழங்குவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தேர்தல் ஆணையமே தடுத்து நிறுத்து. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. பண விநியோகத்தை வேடிக்கை பார்க்காதே.
இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுதா தெரியலையா, இல்லை திமுக முதல்வர் பார்வைக்கு போகுதா போகலையா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனால் வந்து உத்தம புத்திரன் மாதிரி பேசிக்குவாங்க வெளியில் வந்து. விக்கிரவாண்டி மக்களே, நீங்கள் இந்த இலவசத்திற்கு இந்த பொருளுக்கெல்லாம் விலை போகாமல் உங்கள் வாக்கை சிந்தித்து போடுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.